ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அஞ்சாவது நாள் திருவிழா. அதாவது விநாயகர் சந்திரசேகரும் ஆஹ் கண்ணாடி ரிஷப வாகனத்துல வருவாங்க. நாங்க இன்னைக்கு மூணு பேரும் எப்பயும் போல எங்க ஊரை பத்தி எங்க அண்ணி நானும் மூணு பேரும் வந்திருந்தோம். கற்பக விநாயகர் கோயில் வரும்போதே சாமி எதிரில் வந்துச்சு. ஆஹ் பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. நாங்க ஒரே கூட்டமா இருந்துச்சு. நாங்க அப்படியே நின்று ஆஹ் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். திரும்ப திருவூடல் எப்பயுமே நாங்க சாமி வந்து பன்னெண்டு மணிக்கு பெரிய தெருவுல திரும்ப அந்த டை அந்த இடத்துல தான் பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ் கற்பக விநாயகர் கோவில் கிட்டேயே பார்த்துட்டோம். இன்னைக்கு சாமி கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு. நாங்கள் ஒரு பன்னெண்டு மணிக்கு கரெக்டாக அங்கே அங்கே இருந்தோம். அப் இது ஒரு மூணு நாளைக்கு சாமி கொஞ்சம் லேட்டாக தான் வரும்னு சொன்னாங்க. திருவூடல் தெருவிலே நின்று நாங்கள் சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு போகும்போது எங்கள் ரிலேஷன் ஒருத்தங்க சின்ன மாமியார் முறை வரணும். அவங்க வந்து இருங்கம்மா, அங்க அங்க அவங்க அந்த தெருவுலயே அவங்க வீடு இருந்துச்சு. அவங்க எப்பயுமே எல்லாருமே கொடுப்பாங்க. தெரு தெருல மாடி வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஒவ்வொரு வீடும் சாமி ஆஹ் இந்த ஆராதனை தீபாராதனை கொடுப்பாங்க. இருமா சாமி ஆஹ் தீபார தீபாரத்தி எடுத்துக்கிட்டு போங்க, சாமி கும்பிட்டு போங்க அப்படின்னாங்க. சரி, நாங்க நின்னோம். நின்று சாமி தீபாரத்தின்னு கொடுத்து அதை சாமி கும்பிட்டு ஒரு பூ ஒரு பழம் கிடச்சிச்சு annamalaiyar பிரசாதமா, அதுவும் வாங்கிக்கிட்டு ஆஹ் பாருங்க அந்த தெருவில் இருக்கவங்க எல்லாருமே நிறைய பேர் சாமி அந்த தீபாரத்தனை எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து திருப்பி மாடு வீதி சுற்றி முடிச்சிட்டோம். மாடு வீதி சுற்றி முடிச்சிட்டோம். ஆஹ் கோபுரம் எதிரில் இருந்து ஏற்கனவே மாம்பழ பஜார்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து இது வேற ஏதோ ஒரு பேர்ல இருக்கு. அங்கே போய் சின்னதாக ஒரு ஷாப்பிங் பண்ணிட்டு பொட்டு சீப்பு அது மாதிரி சின்ன சின்ன பொருள் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணி வந்து ஸ்டேஷன்ல கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொன்னாங்க. அதனால அவங்க கொஞ்சம் வே வேலை இருக்குன்னு எங்களை உட்கார வச்சுட்டு அவங்களும் போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில வந்து மூணு பேரும் டீ குடிச்சிட்டு அண்ணி எங்களுக்கு டீ வாங்கி கொடுத்தாங்க. அதையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் இன்னைக்கு டூ வீலர் தான் போயிருந்தோம். இன்னைக்கு நல்லா சாமியை பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வீட்டுக்கு நான் இவ்வளவும் டெய்லியும் விட்டுட்டு விட்டுட்டு வந்து சாமி கும்பிட ஆஹ் வந்துடுறேன். என் பொண்ணை ஒரு நாள் கூட்டிட்டு வந்திருந்தேன். ஆஹ் வீட்டுல பாத்தீங்கன்னா அவ தான் சமையல் டிஃபன் எல்லாமே செய்யறா. நான் மேக்சிமம் என்னால முடிஞ்ச சாமான் தேய்க்கிறது கேன் கழுவுறது மட்டும் பண்ணிட்டு வந்துடுவேன். நான் வந்து சாமிக்கு நிம்மதியா ஃப்ரீயா கும்பிட்றதுனால என் பொண்ணு கொஞ்சம் வீட்டுல வேலை செய்யறதுனால தான் நான் பண்றேன். வீட்டுக்கு வந்தா சூப்பரா ஆஹ் கத்திரிக்காயில மசாலா குழம்பு தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணியிருந்தா சூப்பரா இருந்துச்சு. ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. பீன்ஸ் பொரியல் இருந்து இருந்துச்சு, ரசமும் வச்சிருந்தா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.